மீண்டும் கொந்தளித்த சீமான் கலைஞரையும் தமிழின துரோகி என்று கூறி கிட்டத்தட்ட திமுகவின் ஒட்டுமொத்த பிளானையும் கூறிவிட்டார். இதுதான் திமுக, இதைத்தான் செய்யப்போகுது, இதுவரையிலும் இதைத்தான் தமிழினத்துக்காக செய்திருக்கிறார்கள். இந்தி எதிர்ப்பு என்று கூறுவார்கள், ஆனால் அவர்கள் நடத்தும் பள்ளிகளின் இந்தியை கற்றுக் கொடுப்பார்கள். தமிழின போராளிகள் என்று கூறுவார்கள், தமிழ்நாட்டையே தனியாக கேட்பார்கள். ஆனால் ஈழப்போரில் தமிழகத்தின் பிள்ளைகள் மாலும் போது குளிர்காற்று வாங்கிக் கொண்டு ஐந்து நிமிடம் உண்ண விரதம் இருப்பார்கள். ஆறாவது நிமிடம் அனைத்தையும் கலைத்துவிட்டு நாங்கள்தான் தமிழின போராளிகள் என்று நடிப்பார்கள். மேலும் சீமான் கூறுகையில் பெயர்தான் தமிழ்நாடாக உள்ளது, ஆனால் தமிழர்களுக்கும் தமிழ்க்குக்கும் இது சுடுகாடு என கூறியுள்ளார். பள்ளிகளை மூடும் அரசு டாஸ்மாகை திறந்து கொண்டிருக்கிறது. குஜராத் ஆண்டுக்கு ஐம்பத்து ஐயாயிரம் பால் விற்கிறது, ஆனால் இங்கு நாற்பத்தாறாயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிறது தமிழக அரசு. மேலும் இந்த சாராயம் விற்றுத்தான் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லப் போகிறதா எந்த தமிழக அரசு? இந்த காசில் தமிழ்நாட்டிற்கு நல்லது நடக்கும் என்று நம்புகிறீர்களா என்றும் மக்களை பார்த்து கேட்டிருக்கிறார். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய சென்றவர்கள் போதை இல்லாமல் செய்திருக்கவே முடியாது. ஆம்ஸ்ட்ராங்கை பார்த்தாலே பயப்படுவார்கள், அவர் பக்கம் நெருங்க வேண்டும் என்றால் போதையில்தான் கொலையே செய்திருப்பார்கள் என்று சீமான் கூறியிருக்கிறார். ஒருவர் குண்டு போட்டுக் கொள்வதுதான் கொலை என்றால் ஒருவனை குடிக்க வைத்துக் கொள்வதற்கு பெயர் என்ன என்று மக்களை பார்த்து கேள்வி எழுப்பியுள்ளார். இப்படி இருக்கையில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். கள்ளக்குறிச்சியை அடுத்து விக்கிரவாண்டியிலும் கள்ளச்சாராயம் எப்படி வந்தது என்று தமிழக அரசுக்கு தெரியவில்லையா? மக்கள் குடித்துவிட்டு இறக்கிறார்கள், அரசுக்கு ஒரு துளியின் இரக்கமில்லையா? மேலும் கள்ளச்சாராயம் புதுச்சேரியிலிருந்து வந்துவிட்டது என கூறுவதற்கு வேடகமாக இல்லையா எனவும் கருத்து தெரிவித்துள்ளார். இத்தனை சோதனை சாவடிகளை தாண்டி வந்துவிட்டது என கூறுவதை எப்படி நம்புவது? அருமை தம்பி சாட்டைத்துறை முருகனை கைது செய்து தவறு செய்துவிட்டீர்கள், என்னையும் உள்ளே வையுங்கள், குறிப்பு எடுத்து வந்து மீண்டும் உங்களைத்தான் பேசுவேன் என கூறியிருக்கிறார். மேலும் பெரியாரை பற்றி ரவிக்குமார் அவர்கள் எழுதிய கட்டுரையை மேற்கோள் காட்டி ரவுக்கை துணி ஏன் விலையேறியது என்று பெரியாரிடம் கேட்டால் பள்ளச்சி பரட்சி எல்லாம் துணி போட்டால் விலை ஏற்றதா என்று கேட்டிருக்கிறார். இதனால்தான் வன்னியர்களுக்கு பெரியாரை கண்டாலே பிடிக்காது. மேலும் விவரம் அறிய நீங்களும் ரவிக்குமார் எழுதிய அந்த பதிவை இணையத்தில் தேடி பாருங்கள், உண்மையை தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் இறந்துவிட்டால் அவர் புனிதர் ஆகிவிட முடியாதது எனவும் கூறியிருக்கிறார் சீமான். மொத்தத்தில் திமுகவிற்கும் சீமானும் கடும் போர் நிலவிடுகிறது என்றே கூற வேண்டும். இத்தகைய சூழலில் விஜய் இப்படிப்பட்ட விமர்சனங்களையும் தாண்டி அரசியல் செய்வாரா, சீமானுடன் இணையரா இல்லையா என்பதை காலம்தான் கூற வேண்டும். நன்றி. உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.